ம் மக்களை பாருங்க, இந்த தொழிற்சங்கத்துல கம்யூனிஸ்டுன்னு தான் வந்து முத முதல்ல எல்லா தொழிற்பாட்டிலுமே அது இருக்கும். ஆனா அதுதான் வந்து முதல்ல முதல்ல வந்து யூனியனா இருக்கிற க கட்சி. ஆனா அந்த தொழிற்சங்கத்துல முன்னால இருந்ததை வந்து எல்லாமே போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை வந்து இந்த வந்த கட்சி வந்து இந்த விடியல் அரசு வந்து செயல்படுத்தல. இன்னைக்கு அந்த கட்சியின் அந்த சங்கத்தினுடைய தலைவரும் இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலினை கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்கிறாப்புல. அதே கட்சியில சேர்ந்த இன்னொரு பொண்ணு சும்மா அப்படியே நேரம் அப்படியே ரங்காடி கட்டிக்கிட்ட ஆடு எங்கேயே காண ஆட்டமெல்லாம் எங்க போச்சோ தெரியல, எல்லாம் அடங்கி போச்சோ. இன்னும் இந்த இருந்தா ஒரு ஐம்பது வயசுக்குள்ளதான் இருக்கு, அதுக்குள்ளேயேவா அடங்கி போச்சு. சரி, இன்னும் ஒரு பாப்புங்கிறது இன்னொரு ஆப்பு எடுத்து உள்ள விட்டா இன்னொரு மனுஷன் வந்து கூட நின்னுக்குவான்ல, கீழே பேசலாம்ல. எங்க போயிட்டாங்க இன்னைக்கு? தான் கட்சியினுடைய தொழிலாளிங்க இந்த மாதிரி கேக்குறாங்க, எங்க போச்சுன்னு தெரியலையே. அந்த வேகம் தீர சூரம்லாம் இது ஏன் நேரம் ஒரு பாஜகவுல இருந்ததுன்னா பாத்துக்குங்க, சும்மா அப்படியே சும்மா அப்படியே சிலை வாங்கு. என்ன அப்படியா இப்படியா இதே அப்படியா இப்படியான்னுகிட்ட இன்னைக்கு எங்க நீ அம்மா போன நீ? வா, எங்க வந்து இப்போ உன் தொண்டை ஒருத்தன் நீ கிழிச்சு தொங்க விடுறானே, நீ அவனங்க கிழிச்சு தொங்க விடு. நீ சரியான பொம்பளையா இருந்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து அடிச்சு தூக்கிட்டு போடு, நாங்கெல்லாம் பார்க்கணும். ஏன்னா இல்லைன்னா இனிமேல் நீ வாயை திறந்துன்னு வச்சுக்க, அது எந்த சட்டத்திட்டத்துல என்ன இருந்தாலும் சரி, என்ன இனிமேல் எங்க வந்து உன்னை இது பண்ணுமோ அப்படிதான் பண்ண முடியும். ஏன்னா நீ அந்த அளவுக்கு வந்து எங்க பாஜக தொண்டர்களை வந்து நீ பேசியிருக்கிற, அதோட இல்லாம வந்து எல்லாத்தையுமே நீ பேசியிருக்கிற. ஆனா வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. நீ வா, நல்லா வந்து மாட்டுவ. என்ன இன்னைக்கு உன் கட்சிக்காரனே உன் சொம்பு தூக்கிட்டு உன் கட்சிக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடின்னு வாங்கிக்கிட்டு போனவன்லாம் போனானே. ஏன் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற இந்த யூனியன் லீடர்களுக்கெல்லாம் தெரியாது, இந்த யூனியனுக்குலாம் தெரியாது. நீங்களே இன்னமும் கொடி பிடிக்கிறீங்களா? ம் நீங்களே இன்னும் கொடி பிடிக்கிறீங்களா? கொடி பிடிச்சிங்கன்னா சாவுறது நீங்க தான். அவனுங்களாம் முழு முழுன்னு போயிடுவானுங்க. அந்த இந்த மாதிரி ஒரு பங்கேரியெல்லாம் பேசு பேச விட்டுக்கிட்டு ஆடுறதுக்கு தான் அந்த பங்கேரியெல்லாம் வச்சிருக்கிறானுங்க. என்ன அதுல இப்ப நீங்க இப்ப ஆடுறீங்களே, உங்களுக்கு வந்து முட்டு கொடுக்கறது அந்த பொம்பளை வந்து உங்க கம்யூனிஸ்ட் கட்சி உங்க இயக்கத்துக்காரங்க தானே, ஏன் எங்க போயிட்டாங்க? ம் இதை கேட்கலாம்ல. இன்னைக்கு இந்த மு க ஸ்டாலினை பத்து எங்க போயிட்டாங்க? அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்குங்க, பாடுபடுறவன் நம்மளாட்ட உழைப்பாளி மக்கள். அப்படி பாடுபட்டு இன்னைக்கு வசந்து இன்னைக்கு நாட்டையே இன்னைக்கு வல்லரசாக்கி உக்காந்துருக்கிறவன இந்த பொம்பளை என்னென்ன கேள்வி கேட்டான்.